நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
CSITA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, நான் உங்கள் ஜெயக்குமார் ஜெயபால் பேசுறேன். CSITA கம்பெனியின் கோவை கிளையின் உபக்கிளையான இம்மானுவேல் தேவாலயத்தை குறித்து தான் இப்போ பேசுகிறோம். இம்மானுவேல் தேவாலயத்தில் திருச்சபை மக்கள் கடும் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா இன்னொருடைய மனைவியை கொண்டு வந்து ஆயர் போதகராக இருந்து இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு, வலம் வந்து கொண்டு இருக்கார். எங்களுக்கு எங்க சபைக்கு பெரிய அவமானமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த கணவன் முன்னாள் கணவனிடம் அவங்க விவாகரத்து வாங்கலை, மாஜி கணவனா இந்த பிரின்ஸ் கால்வின் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பிரின்ஸ் கால்வின் வந்து இந்த அம்மையாரை கொண்டு ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் சென்று தன்னையும் அந்த பெண்மணியும் பெரிய பதவியில் இருப்பது போல தங்களை ஸ்தாபித்து தங்களை காமித்துக் கொள்வது ஏன் என்று தெரியவில்லை. வருகிற 26ஆம் தேதி, இதே 22 ரைட்டு, 26ஆம் தேதி கோயம்புத்தூர் இம்மானுவேல் தேவாலயத்துல கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. கன்ஃபர்மேஷன் திருவிருந்து, திருவிருந்து எடுக்கிறதுக்கு படிக்கிற கன்ஃபர்மேஷன் படிக்கிறதுக்கான பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் நிறைய பேர் வர்றாங்க. இது எல்லா ஆலயங்களும் நடக்கும். அதுக்கு கிளாஸ் இருக்குது. ஒரு 30-40 நாள் கிளாஸ்லாம் எடுப்பாங்க. எடுத்து பேராயர் வந்து என்ன பண்ணுவார், அந்த திருவிருந்தை வந்து ஒழுங்குபடுத்தி நடத்தி வைப்பார். அப்படி வரும்போது அந்த ஆலயத்தை சேர்ந்த ஆயருடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, பெண் பிள்ளைகளுக்கு வந்து தலையில முக்காடு போடுவாங்க. அந்த ஸ்ட்ராப் போட்டு முக்காடு போட்டு என்ன பண்ணுவாங்க, அனுப்பி விடுவாங்க. இந்த முக்காடு போடுறதுக்கு வந்து பரிசுத்தம், அந்த அந்த நேரம் வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு இடம், பரிசுத்தமான ஒரு சமயம். இதுல இந்த பெண்மணி, இந்த பிரின்ஸ் கால்வின் இப்போ மாஜி கணவனா இருக்கிறாலே பிரின்ஸ் கால்வின் இப்போ வலம் வருகிற ஐடா செல்வகுமாரி இந்த பிள்ளைகளுக்கு, இந்த பெண் பிள்ளைகளுக்கு அந்த சால்வை போட தகுதியானவரா என்றால் இல்லை, கிடையாது. தகுதியானவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த அம்மையாரை அந்த சபையில் அனுமதிக்கிறாங்க? இதுக்கு இந்த பேராயர் கங்காணி தீமோத்தி ரவீந்தர், மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிற தீமோத்தி ரவீந்தர் ஏன் அனுமதி கொடுக்கிறாரு? அப்போ எது கண்டு இந்த தீமோத்தி ரவீந்தர் பயப்படுறாரு? அப்ப என்னன்னா, இந்த கோவை திருமணத்துல முறையற்ற கணக்கு வழக்குகளும் முறையில்லாத ஒரு திருமண்டலமா இருக்குது. நிர்வாக சீர்கேடுகள் நிறைய இருக்குது. இந்த நிர்வாக சீர்கேடுனால, திருட்டு வேலையினால என்ன பண்றாங்க, இந்த பிரின்ஸ் கால்வினுடைய மனைவி என்று சொல்லப்படுகிற ஐடா செல்வகுமாரியை கூட்டிட்டு வந்து சால்வை போத்தணும். வேதத்தின் அடிப்படையில் இது வந்து மிகப்பெரிய தவறு. பைபிள் சொல்றதுல இருந்து இவங்க இப்ப இருக்கிற வாழ்க்கை வந்து திருமண பந்தத்துக்கு உண்டான வாழ்க்கை அல்ல, விபச்சாரம் செய்வதற்கு துல்லியமான ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த பரிசுத்தமான ஸ்தலத்துல, இந்த பரிசுத்தமான இந்த கன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுல இந்த பெண்மணியை அங்கே பெண்மணியை இடம் கொடுத்தால் இனி வருகிற காலங்கள்ல திருச்சபையுடைய மாண்பும் திருச்சபைகளுடைய ஒழுக்கம் எல்லாம் என்ன சீர்குலையும். இந்த சீர்குலைத்து பிரின்ஸ் கால்வினுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிற மாதிரி என்ன பண்றாரு, காமிச்சிட்டு வர்றாரு. பிரின்ஸ் கால்வின் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி. திருச்சபையில ஆயராக பணி செய்வதற்கு தகுதி இல்லாத ஒரு மனுஷன். ஏன்னா CSITA சட்டம் என்ன சொல்லுதுன்னா, போதகர்கள் தவறு செய்தால் அவர்களை சாகும் வரை தண்டிக்க வேண்டும் என்று அவங்க சட்டம் சொல்லுது. அப்படி சட்டம் வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க மிஷினரிகள். ஆனா இந்த சட்டத்தை எல்லாம் மறைத்து கோவை திருமணத்துக்கு இவங்களே ஒரு பயலா போட்டு வச்சு ஏமாற்றி கொண்டு வராங்க. அதனால அன்பானவர்களே, திருச்சபை மக்களே, உங்கள் பிள்ளைகளிடம் ஆசி வழங்குவதற்கு இந்த ஐடா செல்வகுமாரி என்பவர் தகுதியானவரா என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். திருச்சபை சட்டங்களுக்கு விதிமீறலுக்கு மீறி இன்னொரு பெண்ணை கொண்டு வந்து இவள்தான் என்னுடைய மனைவி என்று பொய்யை பேசி பொய்யாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிரின்ஸ் கால்வினை புறக்கணியுங்கள்.
அந்த கன்ஃபர்மேஷன் படிக்கிறதுக்கு பரிசுத்தமாக இருந்து எத்தனை பிள்ளைங்க உண்மையோடு உத்தமத்தோடு வந்து எடுப்பாங்க? அப்போ எதுக்குமே தகுதி இல்லாத ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு திருச்சபை சட்டங்களுக்கும் இந்திய அரசியல் சட்டங்களுக்கும் விரோதமான எதிராக செயல்படும் இந்த ஐடா செல்வகுமாரியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவர்களோட அணி சேர்ந்து இந்த ஐடா செல்வகுமாரியை உயர்த்தி பிடிக்கிற ஒரு சில பெண் சகோதரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் சாபத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள், சாபத்தை வரவழைக்காதீர்கள். இந்த பூமியில கடைசி காலத்துல கள்ள போதகர்கள் பெருகுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கள்ள போதகர்களும் கள்ள போதனைகளும் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய CSI தென்னிந்திய திருச்சபை கள்ள போதகர்களால கள்ள போதனைகளால நிரம்பி இருக்கிறது. அது மட்டுமல்ல, விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் பெரிய அளவில் என்ன பண்ணது, இடமளித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் விலகி நீங்கள் ஓட வேண்டியது திருச்சபை மக்களுடைய கடமை. அதனால எச்சரிக்கையா இருங்க. இதை பிரின்ஸ் கால்வின் தம்பதிகள் உங்கள் ஆலயத்தில் முறைகேடாக முறையற்ற நிலையில வந்து நிர்வாகத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். பணங்களை சூறையாடி கொண்டு இருக்கிறார்கள். உங்கள் பணத்தை, உங்கள் காணிக்கை பணத்தினால இந்த அம்மையாருக்கு மாதந்தோறும் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கும் ஒரு நிர்வாகத்தில் இருக்கிற நபர்கள் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு கையாடல் செய்து கொண்டு வலம் வருகிறார்கள். அன்பானவர்களே, பிரின்ஸ் கால்வின் மிகப்பெரிய மோசடி நபர், ஏமாற்றுக்காரன், திருச்சபை மக்களின் காணிக்கை பணத்தை சுரண்டி பிழைப்பு நடத்துகிற ஒரு சுயநலக்காரன் என்று சொல்ல வேண்டும். இதற்கு வந்து இவருடைய மனைவி, அவர் மனைவியில மாஜிக் மனைவி, அவருடைய மகள், இன்னும் நிறைய பேர்லாம் என்ன பண்ணாங்க, துணை போறீங்க. தயவு செய்து தாட்டி துணை போகாதீங்க. கடவுளுடைய நீதி நியாயத்துல வந்து என்ன பண்ணுவீங்க, நீதி நியாயத்திற்கு வந்து நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். தெரிந்துமே தவறு என்று தெரிந்துமே தவறு செய்யாதீர்கள். இந்த கள்ள போதகர்களாகவும் கள்ள போதகனாக வலம்பெறும் பிரின்ஸ் கால்வினை திருச்சபையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியது திருச்சபை மக்களாகிய நீங்கள் தான். இதற்கு பிஷப்பு தீமோத்தி ரவீந்தர் ஏன் செவி சாய்க்காமல் மௌனமாக இருக்கிறார் என்றால், பல லட்சங்களை இவரிடத்தில் கையூட்டா பெற்று இருப்பார் என்று ஐயம் எழுகிறது. அதனால் இவர் மௌனமாக இருக்கிறார். இந்த ஏன்னா இங்க இருக்கிற மோசடி எல்லாம் எங்க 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 உருவாகிட்டு இருக்குது? கேத்தியில ஆடம்பர பங்களாவாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால இந்த இப்படிப்பட்ட கள்ள போதனை எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய எதிர்ப்புகளை இங்க காண்பிக்கும்படியாகவும் இந்த கள்ள போதனை எடுத்திருந்து உங்கள் பிள்ளைகளை முன்மாதிரியாக வாழ வேண்டிய உங்கள் பிள்ளைகளை இந்த சமுதாயத்தில் நல்ல ஒழுக்கத்தோடும் நல்ல நல்ல ஒரு பழக்க வழக்கங்களோடும் வாழ வேண்டிய உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்திட ஒன்று சேருங்கள். இந்த கன்ஃபர்மேஷன் எடுக்கும்போது விஷயத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டான கடமைகளை பேராயரை அவருடைய மனைவியை செய்யும்படியாக இந்த பதிவு மூலமாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதே போல மீண்டும் ஐடா செல்வகுமாரி அனுமதித்தால் திருச்சபை மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்ட களத்தை உருவாக்குவார்கள், போராட்டம் நடக்கும் என்பதை இந்த பதிவு மூலமாக நாங்கள் எச்சரிக்கிறோம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தை உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயக்குமார் ஜெயபால். நன்றி, வணக்கம்.